நண்பர்களே, உறவினர்களே, உங்கள் முன்னே வெற்றி வேட்பாளர் அண்ணன் ராம சீனிவாசன் அவர்கள் உங்கள் முன்னே வாக்கு சேகரித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். படித்தவர், பண்பாளர், எளியவர், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் ராம சீனிவாசன் அவர்கள் உங்கள் முன்னே வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். தாய்மார்களே, அன்பார்ந்த பாப்பாவுடைய உறவுகளே, உங்கள் முன்னே அருமை அண்ணன் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். கோயில் பாப்பாவுடைய தாய்மார்களே, உறவுகளே, நண்பர்களே, ஒரு புதிய எழுச்சியோடு திராவிட இயக்கங்களை அமைத்து திமுகவையும் கம்யூனிஸ்டையும் ஒழித்து தாமரை மலர வேண்டும், தாமரை தமிழகத்திலே மலர வேண்டும், தாமரை இந்த பகுதியிலே மதுரையிலே ஒரு மத்திய அமைச்சர் கிடைக்க போகிறார், அதற்காக வாக்களியுங்கள், ஒரு மத்திய அமைச்சரை உருவாக்க வாக்களியுங்கள். உங்களுடைய வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த கோயில் பாப்பாவுடைய நண்பர்களே, உறவுகளே, உங்கள் முன்னே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர், உங்கள் முன்னே வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் ராம சீனிவாசன் அவர்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். இந்த பகுதியிலே அடிப்படை வசதிகள் இல்லாமல், குடிநீர் இல்லாமல், சாலை வசதிகள் இல்லாமல் கிடக்கின்ற இவையெல்லாம் வருங்காலங்களிலே பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராகும் பொழுது மதுரையிலே ஒரு மத்திய அமைச்சர் நமக்கு கிடைக்கப் போகிறார். அதற்காக தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள். இங்கே ரயில்வே பாலமும் பாத்திமா காலேஜிலிருந்து சமையல் வரை நம்ம எல்லாம் ரயில்வே கேட்டுக்கு இங்கிட்டு தான் குடியிருப்போம், மாட்டிக்கிட்டோம். நம்மளுக்காக ஒரு விழிப்புணர்வு ஒரு வேணும்னா நம்மளுக்கு வந்து ஒரு ரயில்வே மேம்பாலம் அமைக்கணும். ரயில்வே மேம்பாலம் வேணும்னா ரயில்வே மேம்பாலம் வேணும்னா தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்க. அன்பார்ந்த பொதுமக்களே, பாப்பார்கள், தாய்மார்களே, நண்பர்களே, உறவுகளே, தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். உங்கள் முன்னே அருமையின் தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள்.
வணக்கம் வணக்கம்.
அன்பார்ந்த பொதுமக்களே, பாப்பாக்குடியிலே கிட்டத்தட்ட ஒரு 126 பேருக்கு பாரத பிரதமர் அவர்களுடைய நம்மளுடைய 2,20,000 ரூபாய் கொடுத்து இன்னைக்கு நிறைய பேர் வீடு கட்டிருக்கீங்க.
லைவ்ல வரேனா?
மோடி வீடுன்னு சொல்றீங்க. இந்த மோடி வீடுக்கு இன்னும் ஏகப்பட்ட கிராம குடிசை மாற்று வாரியத்தை நீங்க குறிச்சு வச்சிருக்கீங்க. பாரத பிரதமர் அவர்கள் மறுபடியும் மூன்றாவது முறையாக பிரதமராகும் போது மதுரையோட மத்திய அமைச்சர் இன்னும் நிறைய வீடுகள் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய மத்திய அரசுடைய சலுகைகள் கிடைக்கும். விஸ்வரூப திட்டத்தை துவங்கி வச்சிருக்கீங்க.
உங்கள் வெற்றி வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை, படித்தவர், பண்பாளர், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி பெற்ற வேட்பாளர் டாக்டர் பேராசிரியர் சீனிவாசன் அவர்கள் உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மறந்துவிடாது, எண்ணற்ற திட்டங்களை தந்த சின்னம் தாமரை சின்னம். எண்ணற்ற திட்டங்களை மக்களுக்கு நேரடியாக தந்த சின்னம் தாமரை சின்னம். உங்கள் வீட்டு பிள்ளை, படித்தவர், பண்பாளர், பேராசிரியர் டாக்டர் ராம சீனிவாசன் அவர்கள் உங்களுடைய வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்னை மறந்தாரே, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள், தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். மறந்து விடாதீர்கள். உங்கள் சின்னம் தாமரை சின்னம், ஏழைகளின் சின்னம் தாமரை சின்னம்.
அன்பார்ந்த
ஹலோ, இப்பொழுது உங்களிடம் வெற்றி வேட்பாளர் டாக்டர் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் உங்களிடம் சிறப்புரையாற்றுவார்கள், வாக்குகள் சேகரிப்பார்கள்.
பாரதிய ஜனதா கட்சியின் மதுரை நாடாளுமன்ற வேட்பாளரா நான் உங்க முன்னால வந்திருக்கேன். இன்னைக்கு கோவில் பாப்பாக்குடியில வந்து உங்கள்கிட்ட ஓட்டு கேட்கறதுக்காக வந்திருக்கேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நாம தொடர்ந்து பல வருஷமா திமுக ஓட்டு போட்டோம், அண்ணா திமுக ஓட்டு போட்டோம். மாறி மாறி அவங்க ஆட்சியை 50-60 வருஷமா பார்த்துக்கிட்டோம். அதனால நாம கண்ட பயன் ஒண்ணுமே இல்லை. இந்த ஊருக்கு வந்து பார்த்தா குப்பை குப்பையா தான் இருக்கு. ரயில்வே மேம்பாலம் இல்லாமல் நீங்க ரயில்வே கேட்டை தாண்டறதுக்கு நீங்க படுற கஷ்டத்தை எல்லாம் இந்த ஊர் bjp தலைவர்கள் இங்கே சொன்னாங்க. எந்த அவலமும் நமக்கு சரியாகவில்லை. அதனால கோயில் பாப்பாக்குடி மக்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். மாறி மாறி ரெண்டு திமுக அண்ணா திமுக பார்த்துக்கிட்டோம், சலிச்சு போச்சு, போர் அடிச்சிருச்சு, நமக்கு எரிச்சல் வந்துருச்சு. அதனால இந்த முறை ஒரே ஒரு முறை பிஜேபிக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் உள்ள பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். தாமரை சின்னத்துல நீங்க ஓட்டு போடணும். ஒரு முறை bjp ஆட்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மத்தியில மோடி ஐயா தான் மறுபடியும் பிரதமரா வரப்போறாரு. மோடி அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒருத்தர் இங்கிருந்து எம்பியா டெல்லிக்கு போகணும். இந்த கோவில் பாப்பாக்குடிக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைக்கிற ஒருத்தர் டெல்லிக்கு போகணும். இந்த பகுதியில ஒரு ரயில்வே மேம்பாலம் கட்டி தர்றேன்னு சொல்ற ஒருத்தர் கட்டுக்கிட்டு போராடுறேன்னு சொல்றவங்க எல்லாம் எம்பி அமைச்சு நீங்க ஒண்ணும் செய்ய போறதில்லை. அதனால நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த பகுதி மக்கள் மிகவும் புத்திசாலிகள், தேசிய உணர்வு உள்ளவர்கள், தெய்வீகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள். அப்படி ஒரு வாய்ப்பு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி ஜெய்.
உங்கள் வெற்றி வேட்பாளர்.